சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம பதிய போறோம். வீடுக்காகவோ இடத்துக்காகவோ நிலத்துக்காகவோ இது வரைக்கும் செலவீனமே பண்ணலைன்னா மாதம் பிறந்த 3 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இது வரைக்கும் 11ல இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து 12ஆம் இடத்துக்கு வருவதால் வெளியூர் பயணங்களான செலவீனங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் உறவுல இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது. மெயினான விஷயமே அதான். கணவனுக்கும் எனக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, ரொம்ப நாளாக ஓடிங்குது ஐயா, ஒரே வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது கிடையாது. அவர் வருவார், அவர் உண்டு சாப்பிடுவார், போயினே இருப்பார். நான் வருவேன், நான் சாப்பிட்டேன், நான் வேலைக்கு போயின்னு இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைகள் விலக போகுது. எப்படி சொல்கிறேன்னா, 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல சம்பந்தப்பட போறாரு. அதிகமான தொந்தரவு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இதெல்லாம் சொன்னாவே போதும். முருகனுடைய சுவாமியே சரணம் ஐயப்பா. ஏன்னா இந்த கார்த்திகை விரதமெல்லாம் நாம் இருந்தாவே போதுமானது. அந்த தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வேறல்ல, அவருடைய தேவதை என்று சொல்றோமில்ல, அதெல்லாம் விரதத்தை நாம கடைபிடிச்சாவை முக்காவாசி தொந்தரவுலேருந்தும் முழுமையான தொந்தரவுலேருந்து நாம் விடுபடுவோம். குருமார்களை நாம் தயவு செய்து தீமையாக பார்க்கக்கூடாது. நல்ல விதமாக பார்த்தோன்னா நம்ம துயரமான விஷயங்கள் கூட நன்மையாக பெறும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுனா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். இந்த டிசம்பர் மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது? இந்த செலவினங்கள்லாம் கொடுக்குமா ஐயா? அப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன கதுன்னு பார்ப்போம், விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஐயா. ஏன்னா ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே இது வரைக்கும் வக்கரம் வக்கரகாதியில் இருந்தவர் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சதே ஒரு பெரிய நன்மை என்று கூட சொல்லுவோம். மனசில் இருந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறிடும். இப்போ ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மாறி வருது. எதிரானா நம்மளுக்கு ஜென்ம சனி விலக போகுதுன்னு அர்த்தம். அவர் இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காலம் வந்துச்சையா. நம்மளுக்கு ஜென்ம சனி விலகுவதும், ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் நம்ம ராகு இடத்துல சொல்லுகிற நம்ம ராசிக்கு வர்றதுக்கான அமைப்பெல்லாம் இப்போ தேடி வந்துட்டு இருக்கு. 4ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதி காலத்துல ஓரளவுக்கு பரவாயில்லை. மனதில் இருந்ததோ வீட்டில் இருந்த பிரச்சனையோ ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கையா. இது முன்னே ரொம்ப தலைவிரிச்சு ஆடிட்டு இருந்து அந்த பிரச்சனையெல்லாம் கடனாகட்டும் நோய் பிரச்சனையாகட்டும் இதெல்லாம் இப்போ கொஞ்சம் கட்டுக்குள்ளே வராமல் இருந்தால் ஒரு எண்ணங்கள் உருவாகுது. மனதில் இருந்து வந்த தேக்கமான இதெல்லாம் நாம் செய்யக்கூடாது, எடுத்து செய்யலாமா, ஏன் செஞ்சிட்ருக்கோம், எதுக்காக நாம் செலவினமே பண்ணிகிட்ருக்கோம், எதனால் செய்கிறோம், எதுவுமே செய்ய புரிய முடியல. காரணம் சனி பகவானுடைய தன்மை. இந்த ஜென்மத்தில் இருந்தாலும் யாரால பலாபலன் உரைக்க முடியாது. எந்த தசாபுத்தியாக இருந்தாலும் இந்த நேரத்தில் எடுபட என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். தசாபுத்தியே நன்றாக இருந்தால் கூட ஜென்ம சனியோ ஏழரை சனியோ எதுவாக இருந்தால் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலத்தில் எதையும் செயல்படுத்த முடியாது. அதுவும் இல்லாமல் குரு பகவான் வந்தாலும் தொந்தரவு தான், ராகு பகவான் வந்தாலும் தொந்தரவு தான். என்னென்னா இது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக இல்லாமல் இருந்தால் இனிமேல் ஃபாஸ்ட்டாக செயல்படக்கூடிய காலத்தை கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ராசி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு 12ஆம் இடத்துல இது வரைக்கும் 3 மாதம், அதாவது 3 தேதி வரைக்கும் தான் இந்த மாதம் பிறந்து 3 தேதிக்கு அப்புறம் சுப விரயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம பதிய போகிறோம்.
வீடுக்காகவோ இடத்துக்காகவோ நிலத்துக்காகவோ இது வரைக்கும் செலவீனமே பண்ணலைன்னா மாதம் பிறந்த 3 தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இது வரைக்கும் 11ல் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து 12ஆம் இடத்துக்கு வருவதால் வெளியூர் பயணங்களான செலவீனங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள்லாம் நம்மளுக்கு தேடி வரப்போது. அதுக்கான செலவீனங்கள் செய்யறதுக்கோ பேப்பர் ஒர்க்கோ அதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இல்லை வெளி வட்டாரம் தொடர்பு என்று சொல்ல உறவினர் வீட்டுக்கு நாம் போகிறது பொறுத்து அந்த செலவீனங்களுக்காக நோய் நொடிகளை தீர்க்கிறதுக்கான அமைப்போ, முக்கியமாக நோய் நொடி தீர்க்கிறதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கோ இந்த செலவீனங்களை குறைக்கிறதுக்கான அமைப்புகளோ இந்த நேரம் நாம் செயல்படுத்த போகிறோம். ஏன்னா இந்த மாதம் முழுவதும் 3ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் அதே இடத்துல தான் இருக்கிறதால நாம கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், முக்கியமாக வீட்டுக்கு தேவையான லக்ஸரி வாய்ப்பில் என்னென்ன வண்டி வாகனமோ என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிறதுக்கான பாக்கியமோ அதுக்கான செலவு பண்ணணும். உடற்பயிற்சி செய்யறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் நாம் வாங்குறோன்னா இதெல்லாம் செஞ்சு வாங்க போகிறோம். செலவீனங்கள் தான் அது முக்கியமான செலவு. முக்கியமாக எது பர்மனெண்ட்டாக நம்ம வாங்கக்கூடிய பெட்டு கட்டல் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லை, தூங்குறதுக்கான இடத்துல என்னென்ன இருக்குதோ அதுக்கு தேவைகள் என்னவோ, வீட்டில் சரியான முறையில் இடம் இல்லைன்னா அதெல்லாம் ஆல்டேஷன் பண்ணி க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த நேரமெல்லாம் இந்த மாதம் அதுக்கான தொடர்புகள் வண்ணம் முதல் கொண்டே சொல்கிறோம். ஒரு பெயிண்ட் அடிக்கிறோம், கொள்கிறோம், அதை க்ளீன் பண்ணுறோம், எல்லாத்தையும் செஞ்சால் தானே பிரகாசமாக இருக்கும், வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும்னா இந்த வேலையெல்லாம் நாம் செயல்படுத்துறதுக்கான செலவீனங்கள் இந்த மாதம் செலவீனங்கள் செய்யக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் மெயினான விஷயம், ஏன்னா எதை விட நல்ல விஷயம், கணவன் மனைவிக்குள் உறவுல இருந்து வந்த பிரச்சனை விலக போகுது ஐயா. மெயினான விஷயமே அதான். கணவனுக்கும் எனக்கும் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, ரொம்ப நாளாக ஓடிங்குது ஐயா, ஒரே வீட்டில் தான் இருக்கேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறது கிடையாது. அவர் வருவார், அவர் உண்டு சாப்பிடுவார், போயினே இருப்பார். நான் வருவேன், நான் சாப்பிட்டேன், நான் வேலைக்கு போயின்னு இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைகள் விலக போகுது. எப்படி சொல்கிறேன்னா, 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல சம்பந்தப்பட போகிறாரு. 16ஆம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்தவர் அவர் நேராக 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது கூடுதலாக இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அந்யுன்யங்கள்லாம் மாறி அந்த அமைப்பே நன்ற விதமாக மாறப்போகுது. சரிங்க, ஏதோ தவறு பண்ணிட்டோம், அதுலேருந்து நாம விலகணும், அந்த எண்ணமெல்லாம் மாற்றிக்கணும். முக்கியமாக அரசாங்க தரப்புக்காக வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அமைப்பு. முக்கியமாக சொல்லப்போனால் இதுதான் சாமி. அதுவும் இல்லையம் ஐயா, இந்த மாதம் சந்தான பாக்கியம், கல்யாணம்லாம் ஆயிடுச்சையா, ஜென்ம சனிலையும் ஏழரை சனியும் கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பேருக்கு தான் காத்துட்ருக்கையன்னா இந்த நேரம் அந்த 11ஆம் இடத்துல சூரிய பகவான் வந்தாலே குழந்தை பேறு சித்திக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். 16 தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் கிடைக்க போகுது. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். இந்த காலமெல்லாம் நம்ம உகந்த காலமாக அமைய போகுது. காரணம், 5ஆம் அதிபதி குருவின் பார்வை நேரடியாக வாங்கறதால இந்த பாக்கியமும் கெட்டக்குன்ற பாக்கியம் இந்த கும்பராசிக்கு வரது. செலவினங்கள் இருக்கட்டும், அது ஒரு பாகம். நல்ல நிகழ்வுகள் நடந்தா போதும் அல்லவா?
ஒரு மனுஷனுக்கு செலவீனங்களை செய்தாலும் அது நல்ல நிகழ்வுகள் நடக்கணும். அந்த நல்ல நிகழ்வுகள் இந்த மாதம் நடக்க போகுது. அதுவே போதுமானதல்லவா? மனசுக்கு இதமானது அத்தனை. பிள்ளைகளோ இருந்து வந்த பிரச்சனைகள், அவங்க வேலைக்கு போல தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெற போறீங்க. கடன் நோய் எல்லாம் கட்டுக்குள் வருகின்ற மாதமாகும். நோய் நொடியெல்லாம் மனசுல நைட்டில் தூக்கமே வரல சார், எங்கே படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியே கிடையாது. டிவி 24 மணி நேரம் பார்க்குற, எதனா ஜோசிக்காரன் நல்ல விதமாக சொல்லுவானா, யூடியூப்பில் எதனா நல்ல விதமாக ஜோசிக்காரன் சொல்லுவானா, என் ஜென்ம சனியில் நான் ஏன் இதை மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஈடுபட்டேன், தேவையில்லாத இடத்தெல்லாம் ரூபா கொடுத்துட்டு மாட்டிக்கின்னு முடிக்கிறேன், இந்த விஷயங்கள்லாம் எதை நடந்ததுன்னு சொல்லிட்டு நாம் திருப்பி திருப்பி என்ன பண்ணுவோம்னா படுக்கும் போது தான் அந்த சிந்தனையெல்லாம் வந்து நிற்கும். ஒரு மனுஷனுக்கு எங்கே வருண்டான்னா படுக்கும் அறையில் தான் நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் எடுத்து வந்து விட்டுருவோம். செருப்பு நாம் எப்படி விட்டுட்டு வெளியிலே விட்டுட்டு வரா மாதிரி நோய் நொடிகளையும் துன்பமான விஷயங்களும் வெளியே தான் விட்டு வரணும். அந்த விஷயத்தை நாம் எப்போ விடுவோம்? நேராக படுக்கறைக்கு வர வரைக்கும் நம்மளுக்கு செயல்படுத்துவோம். இந்த காலம் எல்லாம் மாறி நல்ல நிகழ்வுகள் நம்ம குள்ளத்திலையும் நடக்க போது, நம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை எல்லாமே இந்த எல்லா விதமான தொடர்புல இருந்து நாம் வெளிவர போறோம்னா இந்த மாதம் இனிமையான மாதம் என்று தான் சொல்லணும். ஏன்னா ஆண்டு கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலனை விட மாத கிரகங்கள் கொடுக்கின்ற பலாபலங்கள் உறுதிப்படுத்துகின்றது. ஓஹோ, இதெல்லாம் நாம் செஞ்சிட்டோமா இந்த மாதமே, இதெல்லாம் எப்படி செஞ்சோம், இதெல்லாம் இதுக்கு முன்னே இந்த ஐடியாலாம் இல்லையே, திடீர்னு இந்த ஐடியாலாம் நமக்கு அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபட போகிறோம். கோயில் திருப்பணியும் அந்த மாதிரி திருப்பணிகளை நாம் செய்கின்ற பாக்கியம் பெற போகிறோம். மனதிற்கு இதமான எண்ணங்களை உருவாக்கவும் இறை நாமத்தை என்று சொல்லக்கூடிய அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த இறை நாமத்தை சொன்னாலே போதும். இந்த நம் மந்திரமே அதிகப்படியாக மந்திரம் கூட தேவையில்லை. அதிகமான தொந்தரவு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இதெல்லாம் சொன்னாவே போதும். முருகனுடைய சுவாமியே சரணமையப்பா. ஏன்னா இந்த கார்த்திகை விரதமெல்லாம் நாம் இருந்தாவே போதுமானது. அந்த தர்ம சாஸ்தா என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வேறல்ல, அவருடைய தேவதை என்று சொல்றோம் இல்லை, அதெல்லாம் விரதத்தை நாம கடைபிடிச்சாவை முக்காவாசி தொந்தரவுலேருந்தும் முழுமையான தொந்தரவுலேருந்து நாம் விடுபடுவோம். குருமார்களை நாம் தயவு செய்து தீமையாக பார்க்கக்கூடாது. நல்ல விதமாக பார்த்தோன்னா நம்ம துயரமான விஷயங்கள் கூட நன்மையாக பெறும். துயரமான விஷயங்கள் கூட நன்மையாக பெறும். மனதிற்கு இன்பமான நிகழ்வுகள் ஏற்படுத்தும். தேவையில்லாத விஷயத்திலேயோ நம்பிக்கையோ நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை இப்போ கை விட்டுடுங்க. எவனுக்கும் ஜாமீன் கையெழுத்தோ தொந்தரவான விஷயத்திலே நீங்கள் போடாதீங்க. இந்த நேரத்தில் அந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இதெல்லாம் வந்து கூடுதல் கவனத்தை எடுத்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை இந்த நேரத்தில் தொடராமல் இருப்பது பெரிய யோகத்தை கொடுக்கும் ஐயா. இந்த நேரத்தில் தொடாமல் இருக்கணும். மனசில் அந்த அலைபாயும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் எல்லாம் அந்த இடத்துல உருவாகும். ஒரே ஒரு டார்ச்சர், நம்ம எதனா செய்யலாமோ, புதுசாக எதனா செய்யலாமா, புதுசாக எதனா செய்யலாமா செய்யலாமா செய்யலாம்னு கடன் வாங்கிட்டு இருப்போம்.
நாம் கேட்கறதுக்கு முன்னே கொடுத்துருவோம், அது வேற விஷயம். அந்த எண்ணத்தை இனிமேல் மாற்றிக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத எண்ணத்தை நாம் புகட்டக்கூடாது. ஏன்னா சனி பகவான் நம்ம ஜென்ம சனி வந்தாவே சில பேருக்கு உயர்வினை தந்திருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. முழுவதும் சில பேருக்கு ரொம்ப கடினமான தாக்கத்தை கொடுத்துருக்கோம். ஏன்னா பிறப்பு ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதுதான் மனுஷனுக்கு தரும். அவங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் இந்த ஏழரை சனி கூட ஒரு பெரிய ஏற்றத்தை அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய திருமண பந்தம், திருமண உறவுலாம் கொடுத்துருக்கையா. இந்த நேரம் நல்ல கூடுதலாக நம்ம செல்வங்களுக்கு, அதாவது குழந்தைகளுக்கு திருமண பாக்கியத்தை செய்கின்ற பாக்கியமோ அதை செலவினத்தை செய்கின்ற பாக்கியமோ இந்த மாதம் கிட்டுகின்ற காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அவனை முருகன் திருத்தணி முருகனை சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பமெல்லாம் விலகும். திருத்தணி முருகன் தாங்க உங்களுக்கான வெற்றி வழிபாடு என்று சொன்னால் அது மிகையே ஆகாது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.